ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் ஐந்து. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச தத்சாது மன்யே அசுரவர்ய தேகினாம் சதா சமுத்விக்னதியாம் அசத்கிரகாத் ஹித்வாத்மபாதம் கிருஹமந்தகூபம் வனம் கதோ யத்தரிம் ஆஸ்ரயேத. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா பதிலளித்தார். அசுரர்களில் சிறந்தவராகிய அசுரவேந்தே, எனது ஆன்மீக குருவிடமிருந்து நான் கற்றிருப்பதை பொறுத்தவரை யார் நிலையற்ற ஒரு உடலையும் நிலையற்ற குடும்ப வாழ்வையும் ஏற்றுக்கொண்டுள்ளானோ அவன் கவலைகளால் கலவரமடைவது நிச்சயம். ஏனெனில் அது நீரில்லாத துன்பம் மட்டுமே உள்ள இருண்ட கிணற்றினுள் விருந்து விழுந்துவிட்ட நிலைக்கு ஒப்பானதாகும். ஒருவன் இந்த நிலையை விட்டுவிட்டு வனத்திற்கு செல்ல வேண்டும். இன்னும் தெளிவாக கூறினால், எங்கு கிருஷ்ண உணர்வு மட்டுமே காணப்படுகிறதோ அந்த பிருந்தாவனத்திற்கு ஒருவன் சென்று பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தஞ்சமடைய வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதனோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஒருவன் தன்னை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு அங்கமாக புரிந்து கொண்டு உறுதியான ஆன்மீக வெற்றிக்கு பகவானின் தாமரை பாதங்களில் முழுமையாக சரணடைய வேண்டும் என்று பிரகலாத மகாராஜா கூறினார். ஜட உலகிலுள்ள அனைவரும் தேகாபிமானத்தில்தான் உள்ளனர். இவர்கள் ஒவ்வொரு பிறவியிலும் கடுமையான வாழ்க்கை போராட்டத்தில் உழன்று கொண்டே இருக்கின்றனர். எனவே முடிவற்ற பிறவி சக்கரத்தை கொண்ட இந்த பௌதீக நிலையை நிறுத்துவதற்கு ஒருவன் வனம் செல்ல வேண்டும் என்று பிரகலாத மகாராஜா சிபாரிசு செய்கிறார். வார்ணாசிரம முறையில் ஒருவன் முதலில் ஒரு பிரம்மச்சாரி ஆகிறான். பிறகு ஒரு கிரகஸ்தனாகவும் அதன்பின் வானப்பிரஸ்தனாகவும் இறுதியில் சந்நியாசியாகவும் ஆகிறான்.
வனம் செல்வது என்பது வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்றுக்கொள்வதாகும். இது கிரகஸ்த வாழ்வுக்கும் சந்நியாச வாழ்வுக்கும் இடையில் உள்ளதாகும். Vishnu Puranam three point eight point nine உறுதி செய்வது போல வார்ணாசிரம வார்ணாசிரமாச்சாரவதா புருஷேன பரக புமான் விஷ்ணுர் ஆராத்யதே. அதாவது வார்ணாசிரம ஸ்தாபனத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக பரமபுருஷரான விஷ்ணுவை வழிபடும் படித்தரத்திற்கு ஒருவனால் தன்னை மிக சுலபமாக உயர்த்தி கொள்ள முடியும் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. அப்படி இல்லாமல் தேக அபிமானத்திலேயே ஒருவன் இருப்பானே ஆனால் அவன் இந்த ஜட உலகிலேயே உழன்று கொண்டு பிறவிதோறும் மாறிக்கொண்டு இருக்க வேண்டி இருக்கும். சமுதாயத்தில் பிராமணர், க்ஷத்திரியர், வைஷ்யர், சூத்திரர் ஆகிய பிரிவுகள் இருக்க வேண்டும். மேலும் ஆன்மீக முன்னேற்றம் அடையும் பொருட்டு ஒருவன் ஒரு பிரம்மச்சாரியாகவும் பிறகு பிறகு கிரகஸ்தனாகவும் வானப்பிரஸ்தனாகவும் அதன் பிறகு சந்நியாசியாகவும் படிப்படியாக முன்னேறி செல்ல வேண்டும். ஒரு கிரகஸ்தனாக இருந்த இரண்யகசிபு தேக அபிமானத்தின் காரணத்தால் அதிக அசுரத்தனம் உள்ளவனாக மாறிக்கொண்டே போனதால் அவன் வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரகலாத மகாராஜா சிபாரிசு செய்தார். கிரகஸ்த வாழ்வெனும் பாழடைந்த கிணற்றில் கிரகம் அந்த கூபம் என்று இந்த ஸ்லோகத்தில் பிரகலாத மகாராஜா கூறுவது போல கிரகஸ்த வாழ்வெனும் பாழடைந்த கிணற்றில் இன்னும் ஆழமாக சென்று கொண்டே இருப்பதை விட வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்றுக்கொள்வது சிறந்தது என்று பிரகலாதர் தன் தந்தைக்கு சிபாரிசு செய்தார். எனவேதான் எங்களுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் நாங்கள் உலகிலுள்ள வயதானவர்கள் அனைவரும் பிருந்தாவனத்திற்கு வந்து குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று கிருஷ்ண உணர்வில் முன்னேற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் ஐந்துடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.